Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உண்மையிலே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்குங்க. அதாவது சிவன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா இந்த தப்பை மட்டும் நம்ம தயவு செஞ்சு செய்யவே கூடாதுங்க. நம்ம சிவன் கோயிலுக்கு போகிறோம், பெருமாள் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த கோவிலுக்குன்னு சில நியதிகள் இருக்கும். அதாவது சிவன் கோயிலுக்கு போனால் இப்படி தான் வழிபாடு செய்யணும், பெருமாள் கோவிலுக்கு போனால் இப்படி தான் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சில பொதுவான வழிமுறைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாதுங்க. பொதுவாக நமக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னா, சிவன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு வரணும், பெருமாள் கோவிலுக்கு போகணும் அப்படின்னா நேராக சாமி கும்பிட்டுட்டு நேராக வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிவன் கோயிலில் இருக்கிற பூதகணாதிபதிகள் நம்ம கூடவே வந்துடும். அதனால சிவன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் எழுந்து நல்லா தட்டிட்டு, அது வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க சிவன் சொத்து குலநாசம், சிவன் கோயிலேருந்து எதையுமே கொண்டு போகக்கூடாது, அதனால் வந்து நல்லா உதறிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி. அது வந்து உண்மையான காரணம் இல்லைங்க. அதாவது பூத கணாதிபதிகள் ஏதாவது நம்ம மேலே வந்து உட்காந்துருந்தா நல்லா சுத்தமாக தட்டி விட்டுட்டு வரணும், எதுவும் இல்லாமல் வரணும் அப்படின்றது தான் அதுக்கு உண்மையான காரணம். அதே போல் பெருமாள் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயார் வந்து பெருமாள் நம்ம கூடவே அனுப்பிச்சி வைப்பாராம் நம்ம வீடு வரைக்கும். அதனால தான் வந்து பெருமாள் கோவிலுக்கு போகணும் அப்படின்னா நேராக வீட்டுக்கு வரணும், யார் சொந்தக்கார வீட்டுக்கும் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிற விஷயங்க. அது மட்டுமே இல்லை, சிவ வழிபாடு அப்படின்றது மற்ற தெய்வங்களோட வழிபாடு போல் இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. இதில் தெரியாமல் நாம் செய்கிற சில தவறுகள் கூட நமக்கு வந்து பெரிய பாதிப்புகளை எதிர்கொள்ள காரணமாக அமைஞ்சிருங்க. இதை தவிர்ப்பதற்காக தான் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம சிவன் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா எந்த வழிமுறையில் நாம் சிவபெருமானை வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றியும், அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஒரு மணி நேரம் ஓம் நம சிவாய சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொன்னால் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்து மதத்தில் ஒவ்வொரு தெய்வத்தையும் வழிபடுவதற்கு அப்படின்னு ஒரு முறை இருக்குங்க. இது ஒவ்வொன்றுமே தனி சிறப்பு வாய்ந்தது. இதில் வந்து சிவன் கோவில் வழிபாடு முறை ரொம்ப ரொம்ப மற்ற கோவிலை விட, மற்ற கோவில் தெய்வங்கள் வழிபாடை விட இது வந்து கொஞ்சம் வேறுபட்டதாக இருக்குங்க. பொதுவாக கோவிலுக்கு போனதும் கொடிமரத்தையும் பலிபீடத்தையும் கடந்து போயிட்டு கருவறையில் இருக்கிற சுவாமியை தரிசனம் செஞ்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு வெளியே வந்து பிரகாரத்தை சுற்றி வந்துட்டு கொடி கொடிமரத்துக்கு முன்னாடி விழுந்து வணங்கிட்டு வருவோம். இதுதானே நம்ம முறையாக செய்கிறது. எல்லா கோயிலுக்கும் போனோம் அப்படின்னா இந்த முறையை தான் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் சிவன் கோயிலில் மட்டும் இப்படி செய்யக்கூடாதாங்க. இந்து சாஸ்திர முறைகளின்படி பிரதட்சணம் வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாட்டு சடங்காக சொல்லப்படுதுங்க. ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி, இது ரொம்ப முக்கியமான ஒன்றாக கருதப்படுதுங்க. குறிப்பிட்ட இடம் அப்படி இல்லைன்னா தெய்வ சிலையை இடமிருந்து வலமாக சுற்றி வந்து ஆரம்பித்த இடத்துலையே முடிப்பதற்கு பிரதர்ஷனம் அப்படின்னு பேர். இதனால் கருவறையில் இருக்கிற தெய்வத்தோட ஆற்றல் அதிர்வலைகள் நம்மளுடைய உடம்பிலும் மூளையிலும் ஊடுருவி செல்லும் போது எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்க தொடங்குங்க. பொதுவாக கோயிலுக்கு போனோம் அப்படின்னாலே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக கிடைக்குங்க. சிவன் கோவிலில் கொடி மரத்தை கடந்து உள்ளே போனதும் முதல்ல வந்து நந்தி தேவரை வணங்கி அவர்கிட்ட அனுமதி வாங்கின பிறகுதான் உள்ளே போய் சிவபெருமானை தரிசனம் செய்யணும். இது வந்து ஓரளவுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து இடமிருந்து வலமாக தட்சிணாமூர்த்தி வரைக்கும் போனாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம போன வழியே திரும்பி வந்து எங்கே ஆரம்பிச்சோமோ அங்கே வந்து முடிக்கணும். மீண்டும் இடமிருந்து வலமாக கோமுகி, அதாவது வந்து அபிஷேகம் பண்ணுற தண்ணி வர இடம் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்து சிவனை வணங்கிட்டு அப்படியே வெளியே வந்துடணுங்க. சிவ சன்னதியை அல்லது சிவலிங்கத்தை எப்போதும் முழுவதுமாக சுற்றி வரக்கூடாது அப்படின்னு ஒரு சாஸ்திர விதிகள் இருக்குங்க. இதை வந்து சிவ சன்னதியை சோம சூக்த பிரதட்சணமாக மட்டும்தான் வலம் வரணும். அதாவது மேலே சொன்ன மாதிரி அரைவட்டமாக பிறைச்சந்திரன் வடிவில் மட்டும்தான் வலம் வரணும். இதுக்கு வந்து சோம சூட்ச பிரதட்சணம் அப்படின்னு பேருங்க. புராண கதைகளின்படி ஆலகால விஷம் துரத்திய போது அதனிடமிருந்து தப்பிக்க சிவபெருமானிடம் அடைக்கலம் தேடி வந்த தேவர்கள் சோம சூட்ச பிரதட்சண முறையில தான் சிவனை வந்து வழிபாடு செஞ்சாங்களாம். இந்த முறையில நாமும் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எப்படி சிவனுக்கும் நந்திக்கும் இடையே போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்களோ அதே போல இதுவும் சிவ வழிபாட்டுல ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிமுறைங்க. சிவனை இந்த முறையில வழிபாடு செஞ்சா மட்டும்தான் சிவ வழிபாட்டோட முழுமையான பலனை நம்மளால பெற முடியும். இது தெரியாம மற்ற கோவில்ல வலம் வர்றதை போல சிவசன்னதி முழுவதுமாக நம்ம சுத்தி வந்தோம் அப்படின்னா சோம சூட்சத்தை கடக்க வேண்டியிருக்கும். அப்படி கடக்கும் போது நம்ம உடம்பிலும் சரி மனசிலும் சரி பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட்டு அது வந்து நம்மளுடைய உடல்நிலையை ரொம்பவே பாதிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது நிறைய பேருக்கு தெரியாத விஷயம். நான் கூட இது வரைக்கும் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சிவன் கோயிலுக்கு போனோம்னா மற்ற கோயிலெல்லாம் எப்படி வழிபாடு செய்யணும் அதே போல் முதல்ல கொடிமரத்தையும் அதுக்கப்புறம் நந்தி தேவரையும் வழிபாடு செஞ்சுட்டு உள்ளே போயிட்டு சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு அப்படியே கோயிலை சுற்றி வந்துடுவாங்க. ஆனால் அந்த தப்பை நம்ம செய்யவே கூடாதாங்க. இந்த முறையில் வழிபாடு செஞ்சால் மட்டுமே சிவ வழிபாடை நம்ம முழுமையாக செய்த பலன் கிடைக்கும். ஒரு சிலர் கோவில் அந்த மாதிரி சுற்றி வரதை நான் பார்த்துருக்குறேங்க. பட் எனக்கு வந்து அவ்வளோ டீட்டெயில்டாக தெரியாது. பிரத பிரதோஷ நேரத்தில் அந்த மாதிரி சோம சூட்ச பிரதட்சணம் செய்யணும் அப்படின்னு தெரியும். மற்ற எல்லா நேரத்துலையுமே சிவன் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா இந்த முறையில் தான் வழிபாடு செய்யணும் அப்படின்றது எனக்கு தெரியாது. உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றத எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனிமேல் சிவன் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த முறையில் வழிபாடு செஞ்சு பாருங்கள். சிவனோட பரிபூரணமான அருளை நம்மளால் பெற முடியுங்க. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உடனே உங்களோட ஷேர் பண்ணிடுவாங்க.
ஏன்னா இது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. நூற்றுக்கு ஒரு எண்பது பர்சன்ட் வந்து இப்படி தான் சுற்றி வராங்க, நான் பார்த்துருக்குறேன். பட் யாராவது ஒருத்தர் இதை இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சவங்க மட்டும்தான் இந்த சோம சூட்ச பிரதட்சணம் வந்து செய்கிறாங்க. இனிமேல் நீங்களும் சிவன் கோயிலுக்கு போனால் இந்த முறையில் வழிபாடு செய்யுங்க. அதே போல் ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை ஒரு மணி நேரம் சொன்னால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? பொதுவாக ஓம் நம சிவாய அப்படின்னு சொன்னால் அது ஐந்து எழுத்து மந்திரம். அதை சொன்னால் நமக்கு நன்மைகள் நிறைய கிடைக்கும், சிவபெருமானோட அருள் கிடைக்கும் அப்படின்றது தானே தெரியும். அது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் இதனால் நமக்கு கிடைக்கும். அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானை போற்றி துதிக்கிற ஓம் நம சிவாய மந்திரத்தை சிவன் கோயிலுக்கு போகும்போதும் பிரதோஷ வேலையிலும் சொல்கிற பழக்கம் நம்மள நிறைய பேருக்கு உண்டு. ஆனால் இந்த மந்திரத்தை சொல்கிறதுனால நமக்கு செல்வம் கிடைக்கும், நன்மை நடக்கும், சிவபெருமானோட பரிபூரணமான அருள் கிடைக்கும் அப்படின்றத தாண்டி வேற என்னென்ன கிடைக்கும் அப்படின்றது நமக்கு தெரியாமலேயே இது வரைக்கும் அந்த மந்திரத்தை விளையாட்டாக சொல்லிட்டு வந்துட்டுருக்குறோங்க. விளையாட்டாக சொன்னால் கூட இந்த மந்திரத்துக்கு ஒரு சக்தி இருக்குங்க. இப்போ நமக்கு அடிபட்டது அப்படின்னா அம்மான்னு சொல்லிடுறோம், இல்லைன்னா அப்பான்னு சொல்கிறோம். அதே போல் இந்த ஓம் நம சிவாய மந்திரமும் அதே போல் தாங்க. நம்ம அம்மா அப்பா எப்படி சொல்கிறோமோ அதே போல் இந்த ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லும் போதும் அது விளையாட்டாக சொன்னாலும் சரி, இல்லை வந்து பக்தி மார்க்கமாக சொன்னாலும் சரி, அது கண்டிப்பாக அதுக்கு ஒரு பலன் இருக்குங்க. சிவ மந்திரங்களும் ரொம்ப ரொம்ப பழமையானது, முதன்மையானது, எளிமையானது அப்படின்னா அது வந்து ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரம் தாங்க. சிவபெருமானே உன்னை வணங்குகிறேன் அப்படின்றதான் இதோட பொருளுங்க. சிவன் அப்படின்ற சொல்லுக்கு ஆனந்தம் அளிப்பவன் அப்படின்ற பொருளுங்க. இதனால இன்பம் அளிப்பவனை வணங்குகிறேன் அப்படின்னும் இந்த மந்திரத்துக்கு பொருள் சொல்லலாங்க. சிவபெருமானோட ஆசீர்வாதத்தையும் அளவில்லாத நன்மைகளையும் வழங்கும் மந்திரம் இதுங்க. இந்த மந்திரம் ஆன்மாவையும் மனதை சுத்தம் செய்வதோட தியான நிலையில எளிதில் அடைவதற்கும் உதவும் மந்திரம் அப்படின்னா இந்த ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொல்லலாங்க. அதாவது தியான நிலையில பெரும்பாலும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை துறவிகள் சொல்லலாம், சித்தர்கள் சொல்லலாம், சிவனடியார்கள் சொல்லலாம். ஆனா குடும்பத்துல இருக்கிறவங்க, குடும்ப வாழ்க்கை வாழறவங்க வந்து ஓம் நம சிவாயா அப்படின்ற மந்திரத்தை சொல்றதை விட சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை சொல்லலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது ஓம் நம சிவாய மந்திரத்தை நம்ம சொல்ல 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 நமக்கு வந்து இந்த குடும்பம், குழந்தை, ஆசா பாசம் இது எல்லாமே துறந்து ஒரு துறவி நிலைக்கு போவாங்க அப்படின்னு ஒரு சில சாரார் சொல்றாங்க. இது எந்த வகையில சரி அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சா எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. தினமுமே நூத்தி எட்டு முறை ஓம் நம சிவாய மந்திரத்தை எழுதிட்டு வந்தோம் அப்படின்னா துன்பங்கள், பயங்கள் விலகும் அப்படின்னும் நன்மைகள் அதிகம் நடக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. நூத்தி எட்டு அப்படின்ற எண்ணிக்கை இல்லாம தினமுமே ஒரு மணி நேரம் ஒதுக்கி இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தினமும் ஒரு மணி நேரம் ஓம் நம சிவாய அப்படி இல்லைன்னா சிவாய மந்திரம் சொன்னால் என்ன நடக்கும்? நீங்கள் மௌன விரதம் இருந்ததாக கருதப்படுங்க. தினமும் ஒரு மணி நேரம் நீங்கள் கடவுளுக்கு விருப்பமானது போல அமைதியாக வாழ்ந்ததாக அர்த்தம். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் அரிச்சந்திரன் போல் உண்மையை பேசியதாக அர்த்தம். ஒரு மணி நேரம் நீங்கள் இறைவனுக்கு பக்கத்திலேயே இருந்ததற்கு சமம். ஒரு மணி நேரம் பூஜை செய்ததற்கு சமம். தினமும் ஒரு மணி நேரம் உங்கள் பாவத்தை போக்கிக் கொள்வதற்கான பரிகாரத்தை செய்ததற்கு சமம். ஒரு மணி நேரம் இறைவனை நோக்கி சில படிகள் முன்னேறியதற்கு சமம். ஒரு மணி நேரம் வேதம் ஓதிய பலன் கிடைக்கும். ஒரு மணி நேரம் ஆன்மீக பெரியோர்களுடைய பேச்சு கேட்டதற்கு சமம். ஒரு மணி நேரம் நீங்கள் தூய்மையான பக்தியில் இருந்ததற்கு சமம். ஒரு மணி நேரம் நீங்கள் மகான்களால் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். ஒரு மணி நேரம் உங்கள் புலன்களை வென்றவர்கள் ஆகிறீர்கள். ஒரு மணி நேரம் தியானம் செய்தவர் ஆகிறீர்கள். ஒரு மணி நேரம் சமாதி நிலையில் உள்ளவர் ஆகிறீர்கள். ஒரு மணி நேரம் ஒழுக்கமானவராக மாறிடுறீங்க. ஒரு மணி நேரம் நேர்மையாக இருக்கிறீங்க. ஒரு மணி நேரம் உங்கள் போலித்தனமான வாழ்க்கையிலிருந்து விடுதலை அடைகிறீங்க. ஒரு மணி நேரம் ஈசனுடன் நீங்கள் கைகோர்த்து இருக்கிறீங்க. ஒரு மணி நேரம் பாதுகாக்கப்படுறீங்க. ஒரு மணி நேரம் உங்களுக்கே தெரியாமல் உங்களை வந்து அந்த ஈசன் ரசித்து கொண்டு இருக்கிறார். ஒரு மணி நேரம் மகான்கள் வாயில் வந்த நாமத்தை நாமம் சொல்வதால் அவர்களுடைய பிரசாதத்தை உண்டவர்கள் ஆகிறீர்கள். இந்த ஒரு மணி நேரத்தில் இறைவன் நீங்கள் செய்த தவறுகளை மறந்து நிற்கிறார். ஒரு மணி நேரம் யாகம் செய்தவர் ஆகிறீர்கள். ஒரு மணி நேரம் நீங்கள் கங்கை மற்றும் யமுனை யமுனையில் குளித்தவராகிறீர்கள். ஒரு மணி நேரம் காவிரியில் குளித்தவராகிறீர்கள். ஒரு மணி நேரம் பிருந்தாவன மண்ணில் உருண்டு புரண்டவராகிறீர்கள். ஒரு மணி நேரம் கோடி கோடியான புண்ணியத்தை சம்பாதிக்கிறீர்கள். இந்த மந்திரத்துக்கு மேல் நாமம் வேறு இல்லை, இறைவன் வேறு இல்லை அப்படின்று வேதங்கள் சொல்லுதுங்க. பாக்கியம் செஞ்சிருந்தால் மட்டும்தான் கடவுள் திருநாமத்தை நம்மளால் சொல்ல முடியும். இந்த மந்திரத்தை யார் ஒருத்தரால் ஒரு மணி நேரம் தினமுமே சொல்ல முடியுதோ அவங்க வந்து மகா புண்ணியம் செய்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கேட்க கேட்க எவ்வளோ ஆனந்தமாக இருக்குது பார்த்தீங்களா? உண்மையிலே முதல் தடவை அதை கேட்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக எனக்கு இருந்ததுங்க. ஆனால் தினமுமே நம்மளால் ஒரு மணி நேரம் இதுக்கு ஒதுக்க முடியுமா அப்படின்னா அது கொஞ்சம் சந்தேகம் தாங்க. ஏன்னா இப்போ வேலைக்கு போகிறவங்க இருக்கிறாங்க. ஸோ வீட்டிலே இருக்கிறவங்களுக்கு கூட நிறைய வேலைகள் இருக்கும். இதுக்காக ஒரு மணி நேரம் ஒதுக்கி சொல்கிறது அப்படின்றது மிகப்பெரிய விஷயங்க. இதை வந்து நான் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். குறைஞ்சது ஒரு நாற்பத்தி எட்டு நாளைக்காவது இந்த ஒரு மணி நேரத்தை ஒதுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கிறேன். என்னால் கூட சம்டைம்ஸ் வந்து ஒதுக்க முடியாதுங்க. இப்போ கடைக்கு போகிற மாதிரி இருக்கும், அங்கே போய் வேலை செய்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் என்னால் இதை ஒதுக்க முடியாது. இருந்தாலும் முயற்சி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேங்க. எனக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ, எந்த நாளெல்லாம் எனக்கு டைம் கிடைக்குதோ அதுக்கு ஒரு மணி நேரம் ஒதுக்கி இந்த ஓம் நம சிவாய சிவாய நம, இதில் வந்து ரெண்டு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்குது. ஓம் நம சிவாயன்னு சொன்னால் அதுக்கு ஒரு பலன் இருக்குது, சிவாய நம அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு பலன் இருக்குது. ஆனால் ரெண்டுத்துக்குமே ஒரே சக்தி தாங்க இருக்குது. ஓம் நம சிவாய தியான நிலைக்கு நம்மளை அழைச்சிட்டு போகும். அதாவது குடும்பத்திலிருந்து தியான நிலைக்கு நம்மளை அழைச்சிட்டு போகும். சிவாய நம்ம அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் செல்வம் சேரும், குடும்பத்தோட சந்தோஷமாக வாழற ஒரு ஒரு இடத்த நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த விஷயங்கள் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல. யாரெல்லாம் இதை வந்து முயற்சி செஞ்சு பார்க்க போகிறீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உண்மையிலே இந்த ரெண்டு விஷயங்கள், அதாவது சிவன் கோயிலை எப்படி நம்ம வலம் வரணும், எப்படி வலம் வந்தால் நமக்கு முழு பலனும் கிடைக்கும், அதே போல் இந்த ஓம் நம சிவாய அப்படின்ற ஐந்து எழுத்து மந்திரத்தை தினமுமே ஒரு மணி நேரம் சொன்னால் நமக்கு எவ்வளோ பலன்கள் கிடைக்குது பாருங்கள். இதெல்லாமே வந்து நம்ம எத்தனை வருஷம் தவம் செஞ்சாலும் நமக்கு கிடைக்காத பலன்கள் எல்லாம் இந்த ஒரு மணி நேரம் ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை சொல்லும்போது நமக்கு கிடைக்கும்னா, வாய்ப்பு இருந்தது அப்படின்னா இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாங்க. வாய்ப்பு இல்லை அப்படின்ற பட்சத்தில் வாரத்தில் ஒரு நாளாவது நமக்கு லீவு கிடைக்கிற நாளில் ஒரு நாளாவது ஒரு மணி நேரம் ஒதுக்கி இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லணும்னா பூஜை அறையில் உட்காந்து தீபம் ஏற்றி வச்சுட்டு சொல்லணும் அப்படின்ற அவசியம் கூட இல்லைங்க. வாய்ப்பு இருந்தால் அப்படி கூட சொல்லலாம். வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துட்டு, யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத இடத்துல உட்காந்துட்டு ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு மனசைய வந்து ஒருமுகப்படுத்தி சிவன்கிட்ட நம்ம மனசு இருக்குது, சிவன் நம்ம முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிறார், அவருக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை நாம் சொல்கிறோம் அப்படின்னு மைண்ட் செட் பண்ணிவிட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. கண்டிப்பாக அதுக்கு ஒரு பலன் இருக்கும். நீங்கள் ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம் அப்படி செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதுக்கான நேரத்தை அந்த சிவனே நமக்கு ஒதுக்கி கொடுப்பார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நான் இன்றைக்கி வீடியோவில் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take and bye.